அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரஜபுடைய மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய ஒரு துஆ. இந்த ரஜபுடைய மாதம் வந்தால் நபி அவர்கள் அதிகமாக இந்த துஆவை ஓதுவார்கள். அந்த துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சிறப்பித்து கூறிய 4 மாதங்களில் ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த 3 மாதங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள், அதாவது துல் காதா, துல் ஹஜ், முஹர்ரம், இந்த 3 மாதங்களும் அடுத்தடுத்து வரக்கூடியது. அதே போன்று 4வது மாதம் இந்த ரஜபுடைய மாதம் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஜபுடைய மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்திற்காக, அந்த மாதத்தை அடைந்து கொள்வதற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ரமலானுடைய மாதத்தை வரவேற்பதற்காக இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்தே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயாராக கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் இந்த ரஜபுடைய மாதத்தில் இந்த துஆவை அதிகம் ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், ரஜபிலும் அதே போன்று ஷஅபானிலும் எனக்கு நீ பரக்கத் செய்திடு. வபல்லிக்னா ரமலான், ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்திடுவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதத்தை அடைந்தால் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் இந்த துஆவை ஓதுவோம். வல்ல நாயன் எதிர்வரக்கூடிய அந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.